தொடக்க நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இறை ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரை ஈசக்கை பலியிட ஆபிரகாமுக்கு கட்டளை இந்நிகழ்ச்சிக்கு பின் கடவுள் ஆப்ரகாமை சோதித்தார் அவர் அவரை நோக்கி ஆபிரகாம் என அவர் இதோ அடியேன் என்றார் அவ அவர் உன் மகனை நீ கூறும் உன் ஒரே மகனான ஈசாக்கை அழைத்து கொண்டு மோரியா செல் அங்கு நான் உனக்கு காட்டும் மலைகளில் ஒன்றில் மேல் ஏறி ஒன்றின் மேல் எரிபெளியாக அவனை நீ பலியிட வேண்டும் என்றார் அவ்வாறே அப்ரகாம் அதிகாலையில் இருந்து தனது கழுதையை செனமூட்டி தன் வேலைக்காரருள் இருவரு இருவரையும் தன் மகன் இசாக்கையும் அழைத்துக்கொண்டு கொண்டு எரிபலி பலிக்கு வேண்டிய விறகு கட்டைகளை வெட்டி வெட்டிய பின் கடவுள் தமக்கு குறிப்பிட்டிருந்த இடத்தை நோக்கி புறப்பட்டு சென்றார் மூன்றாம் நாள் ஆப்ரகாம் கண்களை உயர்த்தி அந்த இடத்தை தூரத்தில் இருந்து பார்த்தார் உடனே ஆபிரகம் தம் வேலைக்காரர்களை நோக்கி நீங்கள் கழுதையோடு இங்கேயே காத்திருங்கள் நானும் பையனும் அவ்விடம் சென்று வழிபாடு செய்ய செய்த பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்றார் பின் ஆபிரகம் எரிபலிக்கு வேண்டிய விறகு கட்டைகளை எடுத்து தன் மகன் ஈசாக்கின் மீது வைத்தார் நெருப்பு க நெருப்பையும் கத்தியையும் தன் கையில் எடுத்து கொண்டார் இவ்வா இவ்வாறு இருவரும் சேர்ந்து சென்றனர் அப்போது ஈசாக்கு தன் தந்தையாகிய ஆபிரகாமை நோக்கி அப்பா என அவன் என்ன மகனே என்று கேட்டார் அதற்கு அவன் இதோ நெருப்பு நெருப்பும் விறகு கட்டைகளும் இருக்கின்றன எலிப்படிக்கான எரிவழிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று வினாவினான் அதற்கு ஆப்ரகாம் எரிபலிக்கான அட்டுக்குட்டியை பொறுத்து பொருத்த மட்டில் கடவுளை பார்த்து கொள்வார் மகனே என்றார் இருவரும் சேர்ந்து தொடர்ந்து நடந்தனர் ஆப்ரகாமுக் கடவுள் குறிப்பிட்டு சொல்லிய இடத்தை அவர்கள் அடைந்தனர் அங்கே ஆப்ரகாம் ஒரு பலிபீடம் அமைத்து அதன் மேல் விறகு கட்டைகளை அடக்கி வைத்தார் பின் தன் மகன் ஈசாக்கை கட்டி பீடத்தின் மீது இருந்த விறகு கட்டைகளின் மேல் அடுக்கினார் மேல் கிடத்தினார் ஆப்ரகம் தன் மகனை வெட்டுமாறு தன் கையை நீட்டி கத்தியை கையில் எடுத்தார் அப்போது ஆண்டவரின் தூதர் வானத்திலிருந்து ஆப்ரகம் ஆப்ரகாம் என்று கூட என்று கூப்பிட அவர் இதோ அடியேன் என்றார் அவர் பையன் மேல் கை வைக்காதே அவனுக்கு மிகவும் அவனுக்கு எதுவும் செய்யாதே உன் ஒரே மகனை எனக்கு பலியிட நீ தயங்கவில்லை என்பதிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்று இப்போது நான் அறிந்து கொண்டேன் என்றார் அப்பொழுது அப்ரகம் தன் கண்களை உயர்த்தி பார்த்தார் இதோ முட்செடிகளின் கொம்பு மாட்டிக்கொண்டு நின்ற ஒரு ஆட்டுக்கிடாயை கண்டார் உடனே ஆபிரகாம் அங்கு சென்று அந்த கிடாயை பிடித்து தன் மகனுக்கு பதிலாக எரிபலியாக்கினார் எனவே ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யாவேர் ஈரோ என்று பெயரிட்டார் அதலால் தான் மலை மலையில் ஆண்டவர் பார் பார்த்து கொள்வார் என்று இன்று வரை வழங்கி வருகிறது ஆண்டவரின் தூதர் ஆபிரகாமை வானத்தினின்று மீண்டும் அழைத்து ஆண்டவர் கூறுவது இதுவே நான் என்மீது ஆணையிட்டு கூறுகின்றேன் உன் ஒரே மகனை எனக்கு பலியிட தயங்காமல் நீ இவ்வாறு செய்தாய் அதலால் நான் உன்மீது உண்மையாகவே பொழிந்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன் வழிமரபினரை பழுகி பழுகி பெருகச் செய்வேன் உன் வளி மரபினர் தம் பகிவர்களின் வாயிலை உரிமையாக்கிக் கொள்வர் மேலும் நீ என் குரலுக்கு செவி கொடுத்ததால் உன் உலகில் அனைத்து இனத்தாரும் உன் வழிமரபின் மூலம் தங்களுக்கு ஆசை கூறிக்கொள்வர் என்றார் பின்பு அப்ரகாம் தன் வேலைக்காரரிடம் திரும்பி வந்தார் அவர்கள் ஒன்று சேர்ந்து பெயர் சேபாவுக்கு திரும்பிச் சென்றார்கள் அங்கேயே அப்ரகாம் வாழ்ந்தார் நாகூரின் வலிம வழி மரபினர் இந்நிகழ்ச்சிக்கு பின் உன் சகோதரன் நாகூருக்கு மில்கா புதல்வரை பெற்றெடுத்திருக்கிறாள் என்றார் ஆபிரகாமுக்குச் சொல்லப்பட்டது மூத்த மகன் ஊசு அவன் தம்பி பூசு ஆராமின் தந்தையான கொலுவேல் கொழு கொலுசேது ஆஷோ பில் தாசு இதிலாபு பெத்வேல் பெத்வேல் ரெபுகாவின் தந்தை இந்த எட்டு புதர்வர்களையும் மில்கா ஆபிரகாமின் சகோதரன் நாகூருக்கு பெற்றெடுத்தாள் மேலும் அவனுக்கு ம மறு மனைவியாகிய இராவியுமா திபாகு கஹாம் மாகா என்பவர்களை பெற்றெடுத்தாள் இது ஆண்டவர் வழங்கும் அருளாக்கு இறைவாமுக்கு நன்றி